ஸ்ருத்வான் குணான் புவனசுந்தர. 5 நிமிட பாடல் கூகுள் செஞ்சீங்கன்னா வந்துடும். தசமஸ்கந்தம் ருக்மணி கிருஷ்ணர் கல்யாணம்னு பேர். இதை கேட்டாலே தினமும் காலையில் 5 நிமிஷம் 6 நிமிஷம் காதல் கைகூடுவதற்கான மந்திரம் அல்லது பாடல் இதுதான். காதலுக்கு இன்னொரு கிரகம் அப்படின்னு சொன்னால் நம்ம புதன். புதன் அளவில் சிறியவராக இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய செயல் மிக மிக பெரியது. கௌளவ கரணத்தில் வெள்ளியால் ஆன ஏதோ ஒரு பொருளை தன் வாழ்க்கை துணைக்கு வாங்கி தந்தால் அந்த உறவு அவ்வளவு எளிதாக பிரியாது என்பது ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. பக்தி கேஃப் நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். பிப்ரவரி 14 வருகிறது. ஆம், வேலண்டைன்ஸ் டே. காதல், அதாவது காதல் முருகப்பெருமானின் காலத்திலிருந்து இன்றைய நவீன யுகம் வரை இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த காதல் என்பது நல்லதா கெட்டதா என்ற வாதங்கள் விவாதங்களுக்கு அப்பாற்பட்டு மனிதன் என்பவனின் அடிப்படை குணத்திலே ஒன்றாகவே ஒரு பொருளை நேசிப்பது என்பது இயல்பாகவே அமைந்து விடுகிறது. இதிலே காதல் என்று சொல்லிவிட்டாலே உடனடியாக நமக்கு நினைவுக்கு வருவது கண்ணனை பற்றித்தான். அதேபோல ஜாதக கட்டத்திலே 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய அந்த இடம் உங்கள் காதலையும் குறிக்கிறது. 5ஆம் இடத்திலே சனீஸ்வரர் இருக்கிறார். அவர் சற்று காதலை வெளிப்படுத்துவதிலே நேரம் காட்டுவார். அதே போல அவர் காதலித்தாலுமே அதில் சக்சஸ் பெறுவதற்கு சற்று சிரமமும் படுவதை இயல்பாகவே காணலாம். அதை போல காதலுக்கு இன்னொரு கிரகம் அப்படின்னு சொன்னால் நம்ம புதன். புதன் அளவில் சிறியவராக இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய செயல் மிக மிக பெரியது. யோசிச்சு பாருங்களேன், சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவிற்கும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய காதலுக்கும் இடையிலே அந்த கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய புதன்தான் முக்கிய காரணமாக இருக்கிறது. இந்த 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்திலே மிதுனத்தை ஆட்சி செய்யக்கூடிய புதன் நமக்கு கண்ணனை, நாராயணனை குறிக்கின்றான். நாராயணன் என்று சொன்னாலே அவனுக்கு பெயர் மாயவன் என்று ஒரு பெயர் உண்டு. அவன் பெரும் ஆள்தான். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், 1990க்கு முன்னாடி ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்ளுவது என்றால் மிக மிக சிரமமாக இருந்தது. இந்த கம்யூனிகேஷன் டிவைசஸ் வந்துருச்சு, வாட்ஸ்அப்பு, Facebook, Instagram.
நொடியிலே ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்கிறோம். உலகத்தின் எங்கோ ஒரு எல்லையில் இருப்பவரை அடுத்த வினாடியிலே பேசி அழைக்கிறோம். இதிலே காதல் தவறா சரியா என்று யோசித்து பார்த்தால் நாம் திட்டமிட்டு செய்யும் திருமணங்களில் கூட பலவற்றில் தடுமாற்றங்கள் வருகிறது. எனவே காதல் திருமணமே தப்பு அப்படின்னெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. கிருஷ்ணர் மண்ணிலே வாயில் மண்ணிலே உலகத்தை காட்டினார். செல்போனோ சிலிக்கா என்ற மண்ணிலே உங்களுக்கு உலகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது, கூட்டிக் கொண்டிருக்கிறது. இதனால நல்லதும் நிகழுது, கெட்டதும் நிகழுது. ஆனால் இந்த காதலை யார்தான் என்ன சொன்னாலும் you can hate us, you can praise us, but you cannot ignore us என்று சொல்லக்கூடிய வகையிலே காதலர்கள் என்றும் நிலைத்து இருக்கிறார்கள். ஐயா, எங்கள் காதலில் திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்க. ஐயா, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கீ செயின் கிஃப்ட் கொடுத்தீங்களா? ஆமாம் ஐயா, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கீ செயினை கிஃப்ட் கொடுத்தேன். முடிந்தவரை இந்த கீ செயின் என்பதை கிஃப்டாக கொடுத்த காதலர்கள் அவ்வப்போது பிரிவதாக ஒரு கருத்தும் நிலவுகிறது. இந்த கீ செயின், அப்புறம் பர்ஃப்யூம்ஸு, அதே போல் சிலர் சொல்லுவார்கள் இந்த ஆக்ரோஷமான படங்கள், இது போன்றவையெல்லாம் காதலை ஏதோ ஒரு வகையிலே பிரித்து விடுவதாகவும் ஒரு கருத்து இருக்கிறது. இந்த ஆண்டு காதலர் தினம் பிப்ரவரி 14, 2025 வருகிறது. கௌளவ கரணத்திலே வருகிறது. அப்போது பழமொழி உண்டு, கௌளவத்தில் மெட்டி போடு அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. கௌளவ கரணத்தில் வெள்ளியால் ஆன ஏதோ ஒரு பொருளை தன் வாழ்க்கை துணைக்கு வாங்கி தந்தால் அந்த உறவு அவ்வளவு எளிதாக பிரியாது என்பது ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இப்போ என்னன்னா, கௌளவ கரணத்திலே வரக்கூடிய பிப்ரவரி 14, 2025 உங்கள் வசதிக்கு இயன்ற வகையிலே ஏற்கனவே வாங்கி வச்சுக்கோங்க. அன்னைக்கு கிஃப்டாக கொடுக்கறதுனா கொடுத்து பாருங்கள். எனினும் இதுவும் என்னால் இயலவில்லை என்று சற்று கம்மியான பட்ஜெட்டில் யோசிக்க வையுங்கய்யா. வெள்ளியிலெல்லாம் கிஃப்ட்டுக்கு எங்கே போகிறது? இல்லைன்னா ஏற்கனவே காதலிச்சிட்டு இருக்கோம், அதில் ஏதோ ஒரு பிரச்சனை வருகிறது. ஜோதிடர் சொல்கிறார் புதனும் ராகுவும் சேர்ந்திருக்கிறது அல்லது புதனும் கேதுவும் இணைந்திருக்கிறது, உங்களுக்கு காதல் சிக்கல்தான் என்று சொல்லுகிறார் என்றும் சொல்லுபவர்கள் உண்டு. மற்றொருவர் சந்திரனும் புதனும் சேர்ந்து விட்டது, காதலெல்லாம் வந்து விடுகிறது, கடைசியில் மோதலில் சென்று விடுகிறது என்று சொல்லுபவர்கள் ஒரு வகை. சூரியனுடன் புதன் அஸ்தங்கமாகி நெருங்கிய பாகையில் இருக்கிறது, காதல் என்று வந்துவிட்டது, எனினும் திருமணம் என்று சென்று விட்டால் ஏதோ ஒரு வகையிலே ஒரு தடை, ஒரு தயக்கம் வந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் புலம்புவோர்கள் மற்றொரு வகை. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு உண்டா? ஆம், இது இளைஞர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய இளைஞர்கள், இளைஞிகள் தங்கள் வாழ்க்கை துணையை தேடுபவர்கள் எல்லோருக்கும் நான் இப்பொழுது சொல்லக்கூடிய தகவல் மிக பயனுள்ளதாக இருக்கும். ஒரு விஷயத்தை சொன்னால் அது என் வாழ்க்கையில் நடந்திருக்கணும், அது நடந்தது. எனக்கும் ஜாதகத்திலே சில பல குறைகள் இருந்தது. நானும் காதல் திருமணம்தான். ஏதோ தடங்கள் வந்து கொண்டிருந்த பொழுது என் குருநாதரை அணுகினேன். அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம், ஸ்ரீமத் பாகவதம் என்ற ஒரு நூல் உள்ளது. அதிலே தசமஸ்கந்தம் என்ற ஒரு பகுதி உள்ளது. அதிலே உலகின் முதல் காதல் கடிதம் யாருக்கு எழுதினாள்? அன்னை ருக்மணி கிருஷ்ணருக்கு எழுதிய காதல் கடிதம். ஸ்ருத்வான் புவனசுந்தரா என்று வந்திருக்கும். மக்களின் நலனை பேணுபவனே, என்றும் கருணை காட்டுபவனே, உன்னை நினைத்தாலோ உன் பெயரை சொன்னாலோ என்னை இளைய தென்றல் இளம் தென்றல் தழுவுகிறது என்று எழுதுகிறார். மேலும் சொல்கிறாள், நீயும் நானும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த திருமணம் எதற்காக நிகழ வேண்டும்? உனக்காகவோ எனக்காகவோ அல்ல, இந்த உலகத்தின் நன்மைக்காக, நலத்திற்காக, வாயில்லாத பசுக்கள் பிராணிகளுக்கும் ஏழை எளியோர்க்கும் உதவுவதற்காக நீயும் நானும் இந்த திருமண பந்தத்திலே இணைய வேண்டும் என்கிறார். உலகத்திலேயே நடந்த திருமணங்களில் எல்லாரும் என்னென்னா மம ஜீவன ஹேத்துனா அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்லியிருப்பான். அப்படின்னா நீயும் நானும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்ற வார்த்தை. ஆனால் அவள் என்ன சொன்னால், புவனம் உலகம் ஜீவன ஹேத்துனான்னா அப்படின்னா என்னென்னா உலகம் அனைத்தும் நலம் பெற வேண்டும்னா. அது ஏன் என்று சொன்னால், அவள் தந்தை அங்கே இருக்கக்கூடிய விதர்ப தேசத்தின் அரசன். இந்த விதர்ப தேசத்தின் அரசன் 4 மகன்கள், ஒரு பெண். அந்த பெண் ருக்மணி. அவளது சகோதரர்கள் அந்த திருமணத்தை கண்ணனுடன் அவள் விரும்புவதை தடுக்கிறார்கள். எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். எத்தனையோ எதிர்ப்புகள். நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்தாலும் சகோதரர்கள் சில சமயத்திலே எதிர்ப்பார்கள். அதுபோல எதிர்க்கும் பொழுது சேடி நாடு என்று சொல்லக்கூடிய ஊரிலே சிசுபாலன் என்பவரை மணக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். அப்பொழுது அவள் தொடர்கிறாள், கிருஷ்ணா, என்னை வந்து நீ கரம் பிடிக்க வேண்டும். அவ்வாறு கரம் பிடிக்காவிட்டாலும் பல்லாயிரம் பிறவிகளானாலும் யான் உனக்காக காத்திருப்பேன். அடுத்த வரி, அவ்வாறு நீ என்னை வந்தாலும் என் மக்களுக்கும் தொல்லை தராது, யாருக்கும் தொல்லை தராது, நீயும் நானும் திருமண பந்தத்தில் இணைய வேண்டும் என்கிறாள். உடனே அங்கே வந்த ஒருவரிடம், கண் பார்வை சரியாக தெரியாத ஒருவரிடம் அந்த கடிதத்தை கொடுத்து, ஐயா, நீங்கள் துவாரகைக்கு செல்கிறீர்களாமே, அந்த கிருஷ்ண பரமாத்மா ரோஹிணி நட்சத்திரத்திலே அவதரித்தவர், அவரை காணும் பொழுது இந்த கடிதத்தை தந்துவிடுங்கள், எங்கள் திருமண பந்தத்திலே இணைப்பதற்கு அருளுங்கள் என்கிறார். ருக்மணி தாயார் யார்? சாட்சாத் அந்த மகாலட்சுமியின் அம்சம். இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையிலே பொருளாதார மேன்மையும் ஏற்படும். அப்பொழுது ருக்மணி தாயார் அந்த கடிதத்தை தருகிறார். அந்த கடிதத்தை எடுத்து செல்கிறார், கிருஷ்ணரிடம் தருகிறார். அப்பொழுது அவள் சொல்லுகிறாள், அன்னை அம்பிகையை காண நான் வருவேன். அப்போ கல்யாணத்திற்கு நடக்க வேண்டும் என்றால் அதில் ஒரு ஜோதிட குறிப்பும் உள்ளது. ஓம் காத்யாயன்யை வித்மஹே கன்யாகுமாரி சை தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத் என்ற மந்திரம் தாயார் ருக்மணி தேவியார் சொன்ன ஒரு திருமந்திரம். இதை சொல்லலாம். மீண்டும் சொல்கின்றேன். ஓம் காத்யாயன்யை வித்மஹே கன்யாகுமாரி ச தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். மனமாற சொல்கிறாள். சொல்லிவிட்டு அவள், நான் அம்பிகையின் கோயிலுக்கு செல்வேன், அங்கே என் குலதெய்வத்தை வழிபட்டு கொண்டிருப்பேன். கிருஷ்ணா பரந்தாமா கோவிந்தா கோபாலா வந்து எங்கள் காதலுக்கு கை கொடுத்து உதவு என்று கேட்க துவங்குகிறாள். உடனே கிருஷ்ணர் அதை படிக்கிறார். அதே போல வந்து கரம் பிடிக்கிறார். அவர் காந்தர்வ முறையிலே அன்னை ருக்மணியை அழைத்து சென்று திருமணம் செய்து கொள்கின்றார். அவ்வாறு அந்த செய்தியை கொண்ட வந்து அவரது இரு கண்களும் விழிகளும் நல் ஒளி பெற்றன. மீண்டும் அவர் வாழ்க்கையிலும் ஒரு செல்வ வளம் பெருகியது என்று ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியானவர் பரீட்சித்து மகாராஜாவிற்கு சொல்கிறார். இந்த கதையை கேட்பவர்களுக்கும் அப்போ என்னன்னா, கிருஷ்ண பரமாத்மாவையும் ருக்மணி தாயாரையும் காதல் வயப்பட்டவர்கள், திருமணம் நடக்க வேண்டுமே என்று வருந்துபவர்கள், ஐயா என் ஜாதகத்தில் புதன் சரியில்லைங்க ஐயா, நான் என்னமோ முயற்சி பண்ணிட்டேன், எங்கள் காதலுக்கு ஒரு நிலையே இல்லையா. சிலருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருக்கும், பிருகுமங்கள யோகம்னெல்லாம் பேர். எனினும் ஏதோ ஒரு வகையிலே 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டு விட்டதையா, எங்கள் வீட்டில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அது சுமூகமாக இருக்கணும். அதாவது திருமணம் நடக்க வேண்டும், இரு வீட்டாரும் இணைந்து ஒரு மகிழ்ச்சியோட ஒரு காதல் திருமணம் நடக்கணும், அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே எல்லாரும் ஒப்புதல் தர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்கள் உடனே கேட்க வேண்டியது ஸ்ருத்வான் குணான் புவனசுந்தர. 5 நிமிட பாடல் கூகுள் செஞ்சீங்கன்னா வந்துடும். தசமஸ்கந்தம் ருக்மணி கிருஷ்ணர் கல்யாணம்னு பேர். இதை கேட்டாலே தினமும் காலையில் 5 நிமிஷம் 6 நிமிஷம் காலையும் மாலையும் கேட்டாலே காதல் கைகூடுவதற்கான மந்திரம் அல்லது பாடல் இதுதான். இளைஞர்கள் மனப்பாடம் செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியாது. 5 நிமிட பாடல் எனினும் YouTube இலே ப்ளே செய்து விடலாம். வாழ்க்கையிலே ஏதோ ஒரு வகையிலே உங்கள் காதல் என்பது இனிமையாக வெற்றி பெற்றுவிடும். இதிலே கவனிக்க வேண்டியது, காதலிங்க சார், தப்பே இல்லை, ஆனால் அது லைஃப் பிரச்சனை சார், வெறும் விளையாட்டல்ல. நான் சொன்ன இந்த பரிகாரம் காதலை வெற்றி பெற வைக்க உதவும். அதே போல் புல்லாங்குழல் இருக்கு இல்லையா, ஒரு புல்லாங்குழலை கிருஷ்ணரது ஆலயத்திற்கு வாங்கி தந்து, புல்லாங்குழலில் என்ன இருக்கும்? 7 துளைகள் இருக்கும். மனிதனது உடலிலும் 7 சக்கரங்கள் இருக்கும். புல்லாங்குழல் வருவதை ஏற்றுக்கொள்கிறது. அந்த காற்றை ஏற்றுக்கொள்வதால் அந்த காற்று இசையாக மாறுகிறது.
இன்னிசையாக கேட்கிறோம். அப்போது லவ்வில் சக்ஸஸ் வரணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோயிலுக்கு செல்லுங்கள். அங்கே ஒரு புல்லாங்குழலை வாங்கி தரலாம். அதனுடன் சேர்ந்து நல்ல இனிப்பு பலகாரங்கள் எல்லாம் வாங்கி தந்து அங்கே அமர்ந்து கிருஷ்ணரை மனதார தியானிக்கலாம். அதிலும் ஒரு மந்திரத்தை சொல்லி தந்து விடுகிறேன். க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபி ஜன வல்லபாய ஸ்வாஹா. க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபி ஜன வல்லபாய ஸ்வாஹா. கிருஷ்ணருக்கு பெரிய கட்டுப்பாடெல்லாம் கிடையாதுங்க. எப்போ வேணாலும் அவரோட மந்திரத்தை சொல்லி கொண்டிருக்கலாம். ஒரு மிக பெரும் வசீகரத்தை தந்து விடுவார். எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் சஸ்டெயின் ஆகணும்னா, உறவு நிலைத்திருக்கணும்னா முதலிலே உங்களிடம் ஒரு வசீகரம் வர வேண்டும். மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்பட வேண்டும். அதற்கான தேவைகள் உங்களுக்கு தானாக வர வேண்டும். கையில் செல்வம் வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு குடும்பத்தை நடத்தணும்னா நமக்கு அந்த மாதம் மாதம் நடத்துறதுக்கான பலம் வர வேண்டும். அதையும் அந்த கிருஷ்ணனும் ருக்மணி தாயாரும் அருளுவார். எனவே இன்றிலிருந்து காதலர்கள் நான் சொன்னதைப் போலதான் அவ்வப்போது ருக்மணி தாயாரையும் கிருஷ்ணனையும் மனதார தியானம் செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே நல்லது கட்டாயம் நடக்கும். ஐயா, நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான். ஆனால் என் பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறா. அந்த பையனோட குணங்கள் அவ்வளவு சிறப்பாக இருப்பதை போல் எனக்கு தெரியலைங்க. இதனால் ஃப்யூச்சரில் என்னோடய பொண்ணோட லைஃபுக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு தெரியல. அது தீய செலெக்ஷனாக நல்ல செலெக்ஷனானு அவளுக்கு நாங்கள் எடுத்து சொல்லியுமே அந்த பொண்ணு மாட்டேன்றா. இது வாழ்க்கை துணை விஷயம். அதுக்கு பிறகு ஒரு 50 ஆண்டு காலங்கள் அவள் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போவது இந்த திருமண உறவுதான். இது நடுவில் அந்த பையன் டைவர்ஸ் ஆகியோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா எங்களால் தாங்காதுங்க ஐயா, எங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். இது போன்ற ஒரு வேண்டாத ஒரு நட்புகள் பிரிவதற்கு ஏதேனும் ஒரு பரிகாரம் உண்டா? இதையும் பல பெற்றோர்கள் கேட்கிறார்கள். நீங்கள் நேராக போகிறீங்க, பெருமாள் கோயிலில் கருடன் அப்படின்னு ஒரு சந்நிதி இருக்கும். பலரும் அந்த கருடன் என்ற சந்நிதியை பார்க்கிறதே கிடையாது. போனோமா நேராக போய் பெருமாளை சந்திக்கிறோம். எனினும் வாசலில் இருக்கக்கூடிய கருடன் என்பதை யாரும் சந்திப்பது கிடையாது. முருகன் ஆலயத்திற்கு செல்கிறோம், வெளியிலே மயில் அப்படியே அமர்ந்திருப்பார், மயிலையும் மறந்து விடுகிறோம். பக்ஷம் அப்படின்னு சொல்கிறோம். சுக்லபக்ஷம், கிருஷ்ணபக்ஷம், வளர்பிறை தேய்பிறை அப்படின்றோம். காதலுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சந்திரன், சரதி இந்திரஹா. நம் மனம் ஒரு பொருளிலே ஈர்க்கப்படுகிறது. அது ஈர்க்கப்படக்கூடிய பொருள் தவறான பொருளாக இருந்து விட்டால், நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொருள் தவறானதாக இருந்து விட்டால் என்ன செய்வது? அங்கே தான் பார்க்கணும். இந்த பக்ஷம் என்ற வார்த்தையை போட்டால் பக்ஷி என்று வரும். பக்ஷினா என்ன? பறவை அப்படின்னு வரும். பறவைக்கு 2 இறக்கைகள் உண்டு. அந்த பறவைக்கு அந்த திதி என்று சொல்லக்கூடியதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உண்டு. ஒரு ஜாதகத்தில் உறவை தீர்மானிக்கக்கூடியது பஞ்சாங்கத்திலே. அது வார நாள், அப்புறம் திதி, கரணம், யோகம், நட்சத்திரம் 5. இதில் ஒரு ரிலேஷன்ஷிப்பை தீர்மானிக்கக்கூடிய விஷயத்துக்கு பேர் திதி அப்படின்னு பேர். அப்போது இந்த திதியினால் ஏதேனும் சிக்கல் வந்துவிட்டால் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அவ்வளவு சிறப்பாக அமைவது கிடையாது. அப்போது ஒரு பொண்ணோ பையனோ இருக்காங்க, இவங்க தேர்ந்தெடுக்கிற சாய்ஸ் தப்பாக இருக்குமோன்னு தோணுது. இதை சரி செய்வதற்கு என்ன செய்வது? ஒன்றும் இல்லைங்க, பக்கத்தில் எங்கே இருக்குது பெருமாள் கோயில்னு பாருங்கள், அங்கே கருடன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், அந்த கருடனை வலம் வர முடியுமா என்று பாருங்கள். வலம் வர அளவுக்கு கருடன் இருந்தார்னா ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படின்னு சொன்னால், எங்கிட்ட அந்த கோயிலில் வலம் வர முடியாதுன்னு சொன்னாலுமே கருடனுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏதோ ஒரு வகையிலே நீங்கள் துளசி மாலை சாற்றி, சில கோயிலில் ஊதுபத்தி ஏற்ற அலோவ் பண்ணுவாங்க, சில இதில் மாட்டாங்க, எனவே அது தேவையில்லை. துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். ஒரு சில வாரங்களிலேயே அந்த தேவையில்லாத உறவுகள் பிரிந்து விடுவதையும் கண்கூடாக அனுபவத்திலே உணரலாம். அதே போல முருகனது ஆலயத்திற்கு சென்றால் முருகனுக்கும் சிகப்பு நிறமாலை, மயிலுக்கும் சிகப்பு நிறமாலை, இதை அடிக்கடி பண்ணிட்டு வாங்க. பாம்பு எதை கண்டா பயப்படுங்க? மயிலை கண்டா பயப்படும், கருடனை கண்டாலும் பயப்படும். ஒரு 4-5 வாரம் பார்த்தீங்கன்னா அந்த உறவு நிலைகளில் ஏதோ அவர்களுக்கே ஒரு தெளிவு ஏற்பட்டு பிரிவதையும் அனுபவத்திலே உணரலாம். அதாவது இதை எப்போ பயன்படுத்தணும்னா, தேவை என்றால் மட்டும் அவர்கள் உங்களுக்கு ஒரு அச்சம் இருந்து அவர்கள் தேர்ந்தெடுத்த உறவுல ஏதோ ஒரு சில கசப்புக்கள் இருக்குமோ, சரியில்லாமல் இருக்குமோ என்றால் மட்டுமே இதை பயன்படுத்தலாம். அதற்காக இதையும் இங்கே உங்களுக்கு சொல்லியுள்ளேன். அனைவருக்கும் அனைத்து நலமும் நிகழட்டும். சிவ சிவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.